வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம திருவண்ணாமலைன்னு சொன்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அண்ணாமலையார் தேவஸ்தானமும் கிரிவல பாதையும் தாங்க. கிரிவல பாதைன்னா என்னன்னு கேட்குறீங்களா? திருவண்ணாமலை மலைன்னு இருக்கு இல்லைங்களா? அந்த மலையை அந்த மலையில் வந்து சிவன் இருக்கிறதா நம்பி அந்த மலையை சுற்றி கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் பாதை அமைச்சிருப்பாங்க. அந்த பாதையில் வந்து நம்ம பக்தர்கள் வந்து அவ்வளோ ஒரு பக்தியாக காலில் செப்பல் கூட போடாமல் நடந்தே சுற்றி வருவாங்கங்க. அதுக்கு பேர் தாங்க கிரிவலம்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு தாங்க சுற்றுவாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி மிச்ச டைம்லேயும் சுற்றுவாங்க. ஆனால் பௌர்ணமி டைமில் வந்து அதிகமாக சுற்றுவாங்க. இது பகலுன்றதுனால கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவே நைட்டில் வந்து கொஞ்சம் கூட இடம் இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு நெரிசலாக இருக்கும். அவ்வளோ கூட்டமாக சுற்றுவாங்க. அதே மாதிரி பௌ நம்ம பன்னெண்டு பௌர்ணமிக்கு சுற்றிய தவறைங்க இந்த சித்திரை மாதத்துல வர பௌர்ணமியை இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுற்றினாவே அந்த பன்னெண்டு பௌர்ணமிக்கு சுற்றின பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம திருவண்ணாமலை வந்து பசின்னு சொல்கிறவங்களுக்கு வழியே இல்லைங்க. முதல்ல பசின்னு சொல்கிறதுக்கு வழியே இல்லைங்க. இந்த கிரிவல பாதையில் எப்போவுமே சாப்பாடு போடுவாங்க. பௌர்ணமி டைமில் சொல்லவே தேவையில்லை. நிறைய எங்கே பார்த்தாலும் சாப்பாடு, கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் பார்த்தா தண்ணி, மோர், இது சுண்டல், அந்த மாதிரி நிறைய போடுறதுக்கு அங்கங்கே கொடுத்துட்டே இருப்பாங்கங்க. நம்மளும் போயிட்டு இன்றைக்கி வெற்றிகரமாக சுற்றிட்டு வந்துட்டோங்க. அதே மாதிரி இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே காலில் வந்து செப்பல் கூட போடாமல் மக்கள் நடந்து வராங்க இல்லைங்களா? அவங்களுக்கு அங்கங்கே நிறைய தண்ணி ஊற்றுவாங்க காலில். அப்புறம் வண்டியில் தண்ணி கொண்டு வந்து கூட ரோடை நனைச்சி விடுவாங்க. அப்புறம் வந்து கால் வலி கால் வலிக்குது, அப்புறம் இடையில எதுனா முடியாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் உதவி மையம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மருத்துவ இது ஆம்புலன்ஸ் வச்சுட்டு பார்ப்பாங்க எல்லாருக்கும். நம்மளும் வெற்றிகரமாக சுற்றிட்டு அப்புறம் எனக்கு என்னுடைய டெய்லரிங்க்கு தேவையான ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து வாங்கிட்டு ரொம்ப கூட்டம் தான், வண்டி முடியல. ஆனால் இருந்தாலும்.